வணக்கம், welcome to Tenkasi Properties. நான் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்துலேயே ஒரு சூப்பரான இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெசிடென்சியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம ஐடி முக்கு பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட்டு. இதில் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரீட் போனோம்னா இந்த ஸ்ட்ரீட் அப்படி நம்ம எலத்தூர் பண்பொழி ரோட்டில் கொண்டு விடும். ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடு போகும். ஸ்ட்ரீட் போனோம்னா அதில் ஐடி முக்கு ஜங்ஷன் இருக்குது. இதுதான் அந்த எலத்தூர் பண்பொழி ரோடு. ஐடி முக்குலேருந்து எலத்தூர் பண்பொழி போகிற ரோடு. இந்த ரோட்டில் இருந்து இந்த அரச மரத்து கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இதில் கிழக்கு பக்கமாக இந்த வாழைக்காய் மண்டி இருக்குது. வாழைக்காய் வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுற மண்டி ஏலம் விடுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாட்டர் டேங்க்கு அடுத்த கிழக்கோடி இருக்குது. அந்த எலத்தூர் பண்பொழி ரோட்டிலேருந்து நாலாவது லேண்டாக இருக்குது. இதுதான் இந்த வாழைக்காய் மண்டி. வாழைக்காய் இதெல்லாம் இதில் ஏலம் விடுவாங்க, வாழைக்காய் மார்க்கெட். இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம இடம் இருக்குங்க. மொத்தம் எட்டு புள்ளி நாலு சென்ட் இருக்குது. கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி ஸ்பேஸ் நிறையா இருக்குது. ரெசிடென்ட் இந்த பில்டிங் கட்டியும் கட்டாமல் இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த இடத்து வரைக்கும் இருக்குது. ஸோ பின்னாடி ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு எல் ஷேப்பில் இருக்குது இடம். இது மெயின் பஜார். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எல்லாமே கடைகளாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கிளினிக் போடணும்னு நினச்சாலும் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் பர்பஸ்க்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி ரெண்டல் கூடனாலும் நல்லா போகும். அப்படிலாம் குடோன் பர்பஸ்க்குனாலும் சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஐடிமுக்கு ரவுண்டானுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த ஸ்ட்ரீட் எலத்தூர் ரோடு மதுரை ரோட்டை ஜாயின் பண்ணுற ஸ்ட்ரீட்டு. ஸோ ஒரு மெயின் ஏரியாவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் எட்டு புள்ளி நாலு சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். நம்ம தென்காசி குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சூப்பர் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சா கால் பண்ணுங்கள். Thank you.